அருள்மிகு கோதண்ட ராமசாமி திருக்கோவில் இன்று மூன்றாவது வார சனிக்கிழமை கல்யாண உற்சவம். அதிகாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ள அபிஷேக ஆராதனைகள் பண்ணி சுவாமி வந்து வெளியில் வந்து சுவாமி புறப்பாடு பண்ணிவிட்டு கல்யாண உற்சவங்கள் நடைபெற்றது. கல்யாண உற்சவத்துக்கு மாலை மாத்திரம் எல்லாமே நடந்தது. கர்ணன் அவர் பண்ணார். அவர் தான் கட்டளைதாரராக இருந்து சேர்ந்து பண்ணார். இங்கே மாப்பிள்ளை சைடில் அசோக்கு, உஷாராணி, அப்புறம் இந்த பக்கம் செந்தில், லோகாம்பாள் அப்படிங்கிறவங்க இங்கே வந்து மாப்பிள்ளை சைட்லேயும் பொண்ணு சைட்லேயும் அதே மாதிரி ஊர் கவுண்டர்னு சொல்லுவாங்க. அவர் திலகர் இருக்காரு, அதே மாதிரி சதீஷ் இருக்காரு, அயோத்தி நண்பர்கள் குழு, ஃபைனான்ஸுன்னு சொல்லுவாங்க எல்லாம். அப்போ நண்பர்கள் குழு எல்லாரும் இன்னைக்கு தான் சாப்பாடு போடுறாங்க. 5000 பேர்த்துக்கு சாப்பாடு போடுறாங்க. எல்லாரும் வந்து அனைத்து ஊர் பொதுமக்கள் வந்து கலந்து கொண்டு ஸ்ரீராமர் அருள்மாறும் சீதாதேவி அருள்மாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எல்லாரும் வாங்க. சொல்லாமா? ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா, சீதாராமா கல்யாண ராமா, கோதண்ட ராமா, ஸ்ரீராமா ஜெயராமா ஜெய ஜெயராமா ஜெய ஜெயராமா ஜெய ஜெயராமா.